எல்லா சமூகங்களுக்கும் அதை அந்த விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடுக்கணும். கரெக்டாக அந்த அதிகாரங்கள் போய் சேரணும். இதுதானே சமூக நீதியாக இருக்க முடியும். எந்த சமூகத்தையும் புறக்கணிக்க கூடாது. அதுதானே சமூக நீதியாக இருக்கும். அப்படி தானே அது சரியாக இருக்கும். அப்போ பெரிய சமுதாயம் தான் இங்கே முதலமைச்சராக இருக்க முடியும். ஆனால் நீங்கள் சார்ந்தது என்ன? அதில் நான் பல்வேறு விஷயங்கள் அதுக்குள்ளாலையும் வரலாற்றில் வருது. இருந்தாலும் தெரிஞ்ச ஒரு சுருக்கமான ஒரு இதை சொன்னால், நீங்கள் சார்ந்தது ஜாதி சமுதாயத்தினுடைய பேர் என்னது? சின்ன மேளம். அந்த சின்ன மேளத்தை அது Tamilnadu டிலே சின்ன மேளம்னு ஒரு ஜாதியே கிடையாது. ஆனால் உங்கள் தந்தையார் நீங்கள் உங்கள் ஜாதிக்கு சின்ன மேளம்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டார். வச்சுக்கிட்டு இங்கே கணக்கெடுத்து பார்க்கும்போது அதில் சின்ன மேளம்ங்கிற கேட்டகரியில் ஆட்கள் இல்லை. அது எவ்வளோ 500 600 தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் பார்க்கும்போது கடைசியில் வந்து என்ன பண்ணிட்டாரு, அதை அப்படியே நேரே கொண்டு போய் பெரிய மேளம்னு இங்கே ஒரு ஜாதி இருக்குது, அப்போ அந்த ஜாதி கூட போய் டைப் பண்ணிடுவோம். ஏன்னா முதலமைச்சராக இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம்ல, அப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இன்னொரு ஜாதி, இந்த 3 ஜாதியும் சேர்த்து மொத்தத்தில் வந்து இசை வேளாளர்னு மாற்றினார். உங்கள் தந்தையார் முதலமைச்சராக இருந்தபோது மாற்றிக்கிட்டார். அவருக்கு வசதிக்காக, உங்கள் ஜாதிக்காக, உங்கள் ஜாதியில் கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு காணிக்கிறதுக்காக. இப்போ அந்த சின்ன மேளம்ங்கிற ஜாதியும் பெரிய மேளம்ங்கிற ஜாதியும் சேர்த்து இன்னொரு ஜாதியும் சேர்த்த பிறகு மொத்தமே இப்போ இசை வேளாளங்கிற பட்டியலில் 10,000 வரல அப்படிங்கிறாங்க. இசை வேளாளர்கள் அப்படிங்கிற அந்த சமுதாயத்திலேயே மொத்தம் 10,000 பேர் தேரலைன்னு சொல்றாங்க. நீங்க மற்ற 2 பிரிவும் தமிழர்கள், அதுக்குள்ளால உங்களை கொண்டு சொல்லிட்டு நீங்களும் தமிழர்கள்ங்கிற மாதிரி ஒரு இதை ஏற்படுத்திட்டு இதுவரைக்கும் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, மற்றவங்களாம் அடிமைப்படுத்தி வாழ்றீங்களே, இது என்ன சமூக நீதி? ஒரு 10,000 பேர் கூட இல்லாத ஒரு சமுதாயத்துல இருந்து ஒரு முதலமைச்சர், ஒரு துணை முதலமைச்சர், ஒரு திமுகவுக்கு ஒரு தலைவர், அதை தமிழர்களை மட்டுமே வச்சு பிழைப்பு நடத்துகிற திமுகவுக்கு ஒரு தலைவர், அப்புறம் அந்த கட்சிக்கு ஒரு துணை பொதுச் செயலாளர், அப்புறம் அந்த கட்சிக்கு ஒரு இளைஞரணி செயலாளர், இதெல்லாம் என்ன கணக்கு? எம்பி தயாநிதி மாறன் எம்பி, இதெல்லாம் என்ன கணக்கு? சின்ன மேளம்ங்கிற ஒரு ஜாதி இவ்வளவு அதிகாரங்களை வந்து குமிக்கலாமா Tamilnadu டில்? அப்படின்னா பட்டியலின சமுதாயத்தை எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய எண்ணிக்கையில இருக்காங்க. வன்னியர் சமுதாயம் ஒரு பெரிய எண்ணிக்கையில இருக்கு, முக்குலத்தோர் ஒரு பெரிய எண்ணிக்கையில இருக்கு, நாடார் சமுதாயம் ஒரு பெரிய எண்ணிக்கையில இருக்கு, பிள்ளைமார் சமுதாயம் ஒரு பெரிய எண்ணிக்கையில இருக்கு, கவுண்டர் சமுதாயம் ஒரு பெரிய எண்ணிக்கை இருக்கு. இதே மாதிரி இன்னும் நிறைய சமுதாயங்கள் அதிகமான எண்ணிக்கையில இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது சமூக நீதினு சொல்றீங்களா? அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஏன் ஒரு துணை முதலமைச்சரை வந்து ஒரு பட்டியலின சமுதாயத்துக்கு கொடுக்க கூடாதா? ஏன் ஒரு துணை முதலமைச்சரை கொண்டு போய் ஒரு வன்னியர் சமுதாயத்துக்கு கொடுக்க கூடாதா? ஒரு துணை முதலமைச்சரை கொண்டு போய் ஒரு நாடார் சமுதாயத்துக்கு கொடுக்க கூடாதா? ஒரு கவுண்டர் சமுதாயத்துக்கு ஏன் கொடுக்க கூடாது? இப்படியெல்லாம் ஒரு கேள்வி வருது இல்ல? இதெல்லாம் சமூக நீதி அப்படிங்கிற உங்களுடைய வாதத்தின் அடிப்படையில் நான் இப்போ கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்தியாங்கிற ஒரு தேசம் தான் நமக்கு, அவ்வளோதான். பாரத தேசம் நம் தேசம், அவ்வளோதான். அதோட நமக்கு முடிஞ்சு போச்சு. யார் வேணாலும் எந்த மாநிலத்தில் வேணாலும் என்ன வேணாலும் அதிகாரத்துக்கு வரலாம், நல்லது செய்யணும். மக்களுக்கு நல்லது செய்கிற யாராக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும், அவ்வளோதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் கொள்கை அவ்வளோதான். அதனால நீ தெலுங்கு பேசினாலும் சரி, தெலுங்குல ஆந்திராவிலேருந்து வந்தாலும் சரி, கர்நாடகாவிலேருந்து வந்தாலும் சரி, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கக்கூடிய மக்களை மடையனாக்குறது தான் தப்புங்கிறத தவிர நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க?
நீங்க என்ன சொல்றீங்க? ஹெச் ராஜா வந்தேரின்னு சொல்றீங்களா இல்லையா? நிர்மலா சீதாராமனை தமிழச்சி இல்லை வந்தேரின்னு சொல்றீங்களா இல்லையா? அவங்க இங்கேயே பிறந்தவங்க, அவங்க பரம்பரை பரம்பரை மதுரையில் இருந்தவங்க, திருச்சியில பட்டப்படிப்பு படிச்சவங்க. இதெல்லாம் படிச்சாலும் தமிழச்சி இல்லை, ஊர்கா மாமினி கிண்டல் வேற உங்களுக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு நடக்கிற நீங்க யாருங்கிறத நம்ம இப்ப வெளிப்படையா பேச வேண்டியது இருக்கு, விவாதிக்க வேண்டியது இருக்கு. அதனால நான் இப்ப இதை கேட்கிறேன். நீங்க தெலுங்கு வம்சாவளியில இருந்து வந்தவங்க தானே அப்படின்னா ஒரு சின்ன மைக்ரோ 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 லெவல்ல உள்ள ஒரு சமுதாயம் தானே. அதுக்கு வந்து இங்க வந்து ஒரு பெரிய அளவுல எண்ணிக்கையிலே தமிழ் இனத்திலே அது வரலையே. அப்படிப்பட்ட நீங்க எப்படி தமிழனை ஆளலாம்? உங்களுடைய லாஜிக் படி அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்? இதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. கண்டிப்பாக தமிழகத்துல ஒட்டுமொத்த ஆட்களும் இதை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம வந்து தெலுங்கர்களுக்கு விரோதி, கன்னடர்களுக்கு விரோதி, மலையாளிக்கு விரோதி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இவங்க சொல்ற ஃபார்முலா படி இது சரியா? கனிமொழி சொல்ற ஃபார்முலா படி இது சரியா? நீங்க வந்து நல்லா படிக்கிறவன், நல்ல திறமையான ஆட்களாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போய், அதாவது உங்க அப்பா முதலமைச்சர், அதையும் நான் சொல்றேன். நீங்க படிச்சவன் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டீங்க, அதனால அதுலயும் நான் ஒரு பாயிண்ட் சொல்றேன். கருணாநிதி முதலமைச்சராக இருந்திருக்கார், 6 தடவை இருந்திருக்கார். நீங்க ஏன் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகல? கனிமொழி ஏன் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகல? அட்லீஸ்ட் ஒரு பிஇ என்ஜினியராவது ஆயிருக்கலாமே, ஏன் ஆகல? ஏன் ஒரு ஐஏஎஸ் ஆகல? ஏன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா வரல? தந்தை பெரியார் தான் படிக்க வச்சார், அவர் தான் எங்களுக்கு கல்வி பிச்சை போட்டார், இப்படியெல்லாம் சொல்லிட்டு தெரியுறீங்கள. நீங்க ஏன் நீங்க ஒரு கலெக்டர் ஆகலை? ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு நீங்க ஏன் வரல அப்படின்னா லாய்க்கு இல்லாத ஆளு, அதெல்லாம் இந்த பள்ளிக்கூட படிப்போட ஓச்சி கட்டிட்டு போயிட்டீங்க. சரி, உங்க அண்ணன் எந்த அண்ணன் படிச்சாரு? கருணாநிதிக்கு பிறந்தால யாராவது ஒருத்தங்க நல்லா படிச்சாங்கன்னு சொல்லுங்க. யாராவது ஒருத்தங்க நல்லா படிச்சாங்க, அவங்க வந்து டாக்டர் ஆயிட்டாங்க, அவங்க வந்து என்ஜினியர் ஆயிட்டாங்க, இல்லைன்னா அவங்க வந்து ஐபிஎஸ் ஆயிட்டாங்க, கலெக்டர் ஆயிட்டாங்க, இல்லைன்னா அவங்க வந்து போலீஸ் ஐபிஎஸ் ஆகி போலீஸ் அதிகாரி ஆயிட்டாங்க, இல்லைன்னா ஐஏஎஸ் ஆகி கலெக்டர் ஆயிட்டாங்க. யாராவது ஒரு ஆளை சொல்லுங்க. ஒரு மெத்த நல்ல படிப்பாளி, நல்ல திறமையான ஒரு ஆளை சொல்லுங்க அந்த குடும்பத்தில். கிடையாது. அவ்வளோதான். அப்போ எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னா நீங்க இருக்கதே இருக்குது அரசியல். நேரே வந்து அரசியலில் வந்து பிழைப்பு நடத்திக்கலாம். அதில் பிழைப்பு நடத்துறதுலையும் ஒரு நியாயம் அதான் உங்களுக்கு தான் அது எதுவுமே கிடையாதுல்ல. அவ்வளோத்தையும் மடைமாத்தம் பண்ணி எல்லாத்தையும் குழப்பி தமிழ் தமிழ்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாத்தையும் ஏமாற்றி இவ்வளவு தூரம் நீங்கள் பண்ணிருக்கீங்கன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இதுக்கு தனி திறமை வேணும் தான். பித்தல் நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஆனால் விஷயம் என்னென்னா, இப்போ என்ன சூழ்நிலை அமைஞ்சு போச்சுன்னா, படித்த ஒருவர் இப்போ அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் படிப்புன்னா உங்களுக்கு என்னன்னே ஆகாது. ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு ஏதோ போனீங்க, அங்கே மார்க்கை போட்டு உப்பேத்தி விட்டாங்க, அவ்வளோதான் உங்கள் குடும்பத்துக்குடைய லட்சணம். ஆனால் எதிர்முனையில் வந்திருக்க திரு annamalai ஐபிஎஸ் அவர்கள் வந்து திறமையினால படிப்புனால முன்னேறி அவர் வந்து ஒரே நாள் 2 எக்ஸாம் எழுதி 2லேயும் 3 பேப்பர், ஒரே மூணு எக்ஸாம் கணக்குப்படி பார்த்தா, அதாவது யூபிஎஸ்சி 1, அப்புறம் வந்து எம்பிஏ எக்ஸாம் 1, ரெண்டுமே ஒரே நாள். 1ல் ஒரு பேப்பர், 1ல் 2 பேப்பர், 3 பேப்பர் ஒரே நாள். காலையில் 10 மணிலேருந்து நைட்டு வரைக்கும் 3 பேப்பர் எழுதி பாஸ் ஆகி ரெண்டுலேயுமே முதல் கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸில் 80 96% மார்க் எடுத்து மதிப்பெண் எடுத்து பாஸ் ஆகி வந்தவர் தான் ஐபிஎஸ் ஆகி பின்னாடி வந்து காவல்துறையிலையும் ஒரு 9 வருஷத்துக்கு மேலே பணியாற்றி திறமையான, நேர்மையான, உண்மையான உழைப்பாளியாக தன்னை நிரூபித்து கொண்டு இப்போ பாஜகவுக்கு வந்திருக்க திரு annamalai ஐபிஎஸ். இவருக்கு நிகராக நீங்கள் இவருடைய கால் தூசு கூட நீங்கள் எதிர்முனையில் நிற்கிற யாருமே தகுதி இல்லாத லெவலில் இருக்கீங்க. அதுலேயும் கருணாநிதி குடும்பம் சொல்லவே வேண்டாம். அப்போ நீங்கள் அவரை டேமேஜ் பண்ணணும், அப்புறம் நீங்கள் அவரை இழிவுபடுத்தணும், அவரை கேவலப்படுத்தணும். அதுக்கு என்னெல்லாம் உண்டுமோ அவ்வளோத்தையும் பண்ணீங்க. ஆட்டுக்குட்டிங்க நீங்கள் என்ன நிலமை சொல்லி பார்த்தீங்க, எடுபடலை. மக்கள் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க, தெளிய ஆரம்பிச்சிட்டாங்க. Tamilnadu டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நிகழ்ந்தே ஆகணும். ஆட்சி மாற்றம் அதிமுக திமுக பங்காளிகள் அது வந்து புரோஜனம் இல்லை. இங்கே வந்து ஒரு புது ரத்தம் வரணும், ஒரு நேர்மையானவன் வரணும், ஒரு படித்தவன் வரணும். அவன் வந்தால் மட்டும்தான் மீண்டும் காமராஜர் ஆட்சியை இங்கே நிலைநாட்ட முடியும்.